விசுவாச அறிக்கைகள்.
பாவத்திலிருந்து யாராலும் உன்னை விடுதலையாக்க முடியாது.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
நீ சாபத்திற்குரியவன், அதிலிருந்து மீள முடியாது.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காகச் சாபமாகி, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக்கொண்டார்.
உன்னை உயர்த்த ஒருவராலும் முடியாது.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினாலே ஆகும்.
எல்லாரும் உன்னை கைவிட்டு விட்டார்கள். நீ இனி வாழ முடியாது.
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார்.
உனக்கு துணை செய்ய இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை.
இதோ, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார்.
நீ தனிமையானவன்.
தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
ஜெயம் என்பது மனிதர்களுக்கு நியமிக்கப்படவில்லை, தோல்வியே உங்களுக்கு உரியது.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயங்கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. எதையும் செய்ய உனக்கு பெலன் இல்லை.
என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
இது இருள் நிறைந்த உலகம். இருளில் தான் நீ வாழ முடியும்.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றிக் கொள்ளவில்லை.
ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உன்னிடம் உள்ள நீதி பரிசுத்தம் போதாது.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
எந்த மனித உதவியும் உனக்கு இல்லை. நீ வெட்கப்பட்டு போய்விடுவாய்.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன்.
தீமை தான் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நீ தேவனை விசுவாசிப்பது வீணானது.
நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புக்கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறாரென்று நிச்சயித்துமிருக்கிறேன்.